Friends, we talk about Pentagon, right?
நண்பர்களே, நாம் பென்டகனை பற்றி பேசுகிறோம் இல்லையா? அதில் ஒன்று தியானம். இப்பொழுது ஒரு சிறிய பயிற்சி செய்யலாம். உங்கள் காது மடல்களை பிடித்து கொண்டு உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்த வேண்டும். Focus on the breathing. என்னவென்றால் சுவாசத்தை அனுபவியுங்கள். உங்கள் மனம் இரண்டு விஷயங்களை செய்ய முடியும். தயவுசெய்து இதை குறித்து கொள்ளுங்கள். மனம் சிந்திக்கவோ அல்லது உணர்த்தலையோ செய்ய முடியும், அதாவது அனுபவம். தியானம் என்பது புலனுணர்வு சக்தியை வளர்ப்பது, அதாவது டெவலப்பிங் பவர் ஆஃப் பர்செப்ஷன். இப்பொழுது நான் உங்களுக்கு செய்து காட்டுகிறேன். முதலில் உங்கள் காது மடல்களை பிடித்து அதை லேசாக அழுத்தி பிறகு லேசாக இழுக்கவும். உங்கள் கண்களை மென்மையாக மூடிக்கொண்டு நீங்கள் இப்போது அதை முயற்சி செய்யலாம். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு சுவாசத்தை அனுபவிக்கவும். அவ்வளவுதான். என்ன நடக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? மூளை தூண்டப்படுகிறது. இது மூளை நினைவாற்றல் மற்றும் சிந்தனையின் தெளிவுக்கு நல்லது.
For memory and clarity of thinking. Do it.
செய்து பாருங்கள்.
Bye.